விடியல் பயணம் திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை, மக்களை தேடி மருத்துவம், நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், மக்களை தேடி மருத்துவம், வேலை வாய்ப்பு 30 லட்சம் வேலைவாய்ப்பு உருவாக்கம், உள்ளாட்சியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நியமன பதவி, திருநங்கைகள் தொழில் தொடங்க 50,000 நிதியுதவி, இன்னும் எண்ணற்ற சாதனைகள், எண்ணற்ற திட்டங்கள் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு வழங்கி இருக்கிறார்கள். எல்லாருக்கும் எல்லாம் என்ற அந்த உன்னத நோக்கத்துடன் தலைவர் அவர்கள் இந்த திட்டங்களை தமிழ்நாட்டு பொதுமக்களுக்கு அறிவித்துள்ளார்கள்.
எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற முழக்கத்தோடு இன்று தமிழ்நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் அரசினுடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், நம் நெஞ்சத்திலே நீங்கமர நிறைந்திருக்கின்ற நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருமை அண்ணன் தளபதி அவருடைய 4 ஆண்டு கால ஆட்சியினுடைய சாதனைகளை எடுத்து சொல்கின்ற இந்த கூட்டமாக தெருமுனை கூட்டம் என்று சொல்லி தலைவர் ஆணையிட்டார். தெருமுனை கூட்டம் அல்ல, இதை நாங்கள் பொதுக்கூட்டமாக நடத்துகிறோம் என்று சொல்லி இந்த வீரப்பன்சத்திரம் பகுதி கழகத்தில் இந்த நெரிகல்மேடு பகுதியில் நடத்தி கொண்டிருக்கின்ற பகுதி கழகத்துடைய செயலாளர் எனது பாசத்திற்குரிய விசிஎன் அவர்களே, நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கின்ற அண்ணன் தளபதி அவர்கள், நம்முடைய மாவட்டத்தினுடைய அமைச்சராக இருக்கின்ற அண்ணன் முத்துசாமி அவர்கள் எப்படிப்பட்ட சாதனைகளை மக்களுக்கு செய்தார் என்கின்ற ஒரே ஒரு நிகழ்வை மட்டும் உங்களிடத்தில் எடுத்து சொல்லி விடைபெற ஆசைப்படுகின்றேன். கொரோனா காலத்தில் ஈரோட்டிலே இருக்கின்ற, ஈரோடு என்று சொன்னால் ஈரோடு நம்முடைய மாநகரம் மட்டுமல்ல, ஈரோடு மாவட்டத்தில் இருக்கின்ற அத்துணை வீடுகளுக்கும் 5 கிலோ அரிசியும் காய்கறியும் மளிகை சாமானையும் கொடுத்த ஒரு உத்தமர் இருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய ஈரோடு மாவட்டத்துடைய அமைச்சர். இதற்கு வித்திட்டவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அண்ணன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பவர். இதைத்தான் தாய்மார்களை மறக்கக்கூடாது. ஏன்னா மனிதனுக்கு மிகப்பெரிய பலம் கேட்டீங்கன்னா மறதி, மிகப்பெரிய பலவீனமும் அதே மறதி தான். நான் என்ன சொல்றேன்னா, நமக்கு கெடுதல் பண்ணதெல்லாம் மறந்துடலாம், ஆனால் நமக்கு செய்திருக்கின்ற நன்மையை எந்த காலத்தில் நாம் மறக்கக்கூடாது. அதுதான் திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே, என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டா உய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்கு என்று. யார் என்ன செய்திருந்தாலும் சரி அப்படியே தூக்கி போட்டு போயிடலாம். ஆனால் நமக்கு ஒரு உதவியை செய்தவரை நாம் இறக்கின்ற வரையில் அவர் மறக்கக்கூடாது. இதை ஏன் உங்களிடத்தில் சொல்கிறேன் தாய்மார்களே, வேறொன்றுமில்லை. இன்றைக்கு நாடு எப்படி போயிட்டு இருக்குன்னு தெரியும். அடுத்து இன்னும் ஒரு வருட காலத்தில் தேர்தல் வரப்போகிறது. இன்னும் ஒரு வருடம் முழுமையாக இல்லை, இன்னும் ஒரு 10 மாதம் தான் இருக்கு. இன்றைக்கு இருக்கின்ற ஆட்சி மீண்டும் தமிழ்நாட்டிலே மலர வேண்டும். ஏன் என்று சொன்னால் மக்களுக்காக, மக்களின் நலனுக்காக, மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய, ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலையில இருக்கின்ற மக்களை, ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களை இன்றைக்கு கரம் பிடித்து தூக்குகின்ற ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி. எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்துள்ள ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி.
நம்ம அண்ணன் தளபதி அவர்களுடைய திட்டங்கள் முதல்ல வந்து ஒரு குடும்பத்தின் பயனளிக்க பயன்படாத குடும்பங்கள் இருந்திருக்காது. ஆனா இப்ப இந்த 4 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பயன்படாத தனிநபர்களே இருந்திருக்க முடியாது. அவ்வளவு பெரிய திட்டங்கள். முதல் முதல் அண்ணன் சொன்ன மாதிரி கொரோனா காலத்தில் ஆரம்பிச்ச திட்டம், முதல் திட்டம் கொரோனா காலத்தில் 4000 ரூபாய் உதவித்தொகை. யாருமே வெளியே வர முடியாத சூழ்நிலையில ஆட்சி அமைச்சு அப்போ வந்து 4000 ரூபாய் முதல் முதல் உங்களுக்கு கொடுத்தாங்க. அதில் ஆரம்பிச்சு இப்போ வந்து மாற்றுத்திறனாளிகள் உடைய நியமனம் உள்ளாட்சியில் அவங்களுக்கு ஒரு நியமனம் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு தீர்மானம் போட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற திட்டங்கள். நம்ம என்னென்ன தேர்தல் அறிக்கையில் அண்ணன் தளபதி அவர்கள் கூறினார்களோ அந்த திட்டத்தை விட அறிவிக்காத திட்டங்கள் அதிகம். நீங்க தேர்தல் அறிக்கையில் அறிவிக்காத திட்டங்களை பூராமே நடைமுறைக்கு புது புது திட்டங்கள் பல அறிவிச்சார். எங்கள் மாணவர்களுக்கு, மகளிருக்கு இந்த ஆட்சியை வந்து மகளிருக்கான ஆட்சி, கட்டணமில்லா பேருந்து, 1000 ரூபாய் உரிமை தொகை, சுதந்திரம் வாங்கினதுலேருந்து இந்தியாவில் எந்த மாநில அரசுமே எந்த ஒரு முதலமைச்சரும் கொடுத்துருக்க மாட்டாங்க. அண்ணன் தளபதி அவர்கள் ஒவ்வொரு மகளிருக்கும் அந்த குடும்ப உரிமை தொகையை கொடுத்துருக்கிறாங்க. அதை வந்து இன்னும் அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரணும்னா நீங்க மறுபடியும் திரும்பி நம்ம ஆட்சி தான் வரணும். இப்ப நாம ஜெயிச்ச ஓட்டு வித்தியாசத்தை அடுத்த முறை இதே வித்தியாசத்தை நீங்க கொடுக்கணும்.
95 ஆண்டு காலம் தமிழ்நாட்டு மக்களோடு மக்களாக கலந்து, பாடுபடும் தொழிலாளர்களோடு கலந்து, விவசாய பெருமக்களோடு கலந்து, நெசவாளர்களோடு கலந்து, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களோடு கலந்து இந்த தமிழும் தமிழ் சமுதாயமும் நாடு பெரிது, நாட்டில் வாழுகின்ற மக்கள் பெரிது, மொழி பெரிது, இனம் பெரிது என்று தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டு நம்மளோடு வாழ்ந்தும் மறைந்தும் மறையாமல் நம் நெஞ்சமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவர் பெருமான் கலைஞரை வணங்கி, ஒரே ஒரு மாமனிதராக இருந்து எழுத்து மூலமாக பேனாவை தலைகீழ கமத்தி அந்த பேனா மையால் இன்றைக்கு உலக நாடுகளே இன்றைக்கு திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த தமிழ் சமுதாயம் வளர்ந்திருக்கின்றது.